சமூகத்தின் புற்றுநோயாக பல ஏழை மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய, பல குடும்பங்களை தற்கொலைக்கு பலியாக்கிய, எண்ணற்ற செல்வந்தர்களை கூட நிலைகுலையச் செய்த ஒரு பெரும் பாவமான வட்டியை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்திற்கு விளக்கத்தை பார்த்து வருகிறோம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா தாக்குலுர் ரிபா அல்லாஃப முலாஃபா, பன்மடங்காகக்கூடிய, பெருகி பன்மடங்காகக்கூடிய ரிபா என்ற வட்டியை நீங்கள் சாப்பிட வேண்டாம். வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வத்தகுன் நாரல்லத்தி, நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நெருப்பென்றால் உஇத்தத் லில் காஃபிரீன், இறை நிராகரிப்பாளர்களுக்கென்று தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். வாத்தி உல்லாஹ வர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கருணை காட்டப்படலாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, தனி மனிதனிடம் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்துமே இந்த வட்டியை